ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து விஜய் வந்துட்டு காவேரி ஒரு டைம் கேட்டிருப்பாங்க, என்ன பிடிக்குமா வெண்ணிலாவை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி. அப்போ விஜய் சொல்லியிருப்பார், ஃப எப்போவுமே ஃபஸ்ட் லவ் தான் பெஸ்ட் லவ் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அது வந்து சும்மா தான் சொல்லியிருப்பார், காவேரியை வந்து கலாய்க்கிறதுக்காக வேண்டி சும்மா தான் சொல்லியிருப்பார். அதை காவேரி வந்து யோசித்து பார்க்குறாங்க, நிஜமாக தான் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு, இப்போவும் அவர் வந்து வெண்ணிலாவை வந்து நினச்சிட்டு தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து நினச்சிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி கிடையாது அப்படிங்கிறது வந்து விஜய்க்கு தெரியும். Vijay first full and full காவேரியை மட்டும்தான் அவர் வந்து நினச்சிட்ருக்காரு. வெண்ணிலாவை மறந்தே போயிட்டார். வெண்ணிலான்ற கேரக்டர் நம்ம லைஃப்பில் இருந்ததவே அவர் மறந்துட்டார். ஆனால் காவேரி வந்து அதை நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. அவர் வந்து சும்மா ஜாலியாக சொன்ன விஷயம் இப்போ காவேரிக்கு மன மைண்டில் வந்து வந்து போகுது. அதே மாதிரி இன்னொரு டைமில் வந்துட்டு பர்த்டே செலிப்ரேஷன் வந்து அடுத்த வருஷம் எங்கே இருப்பியோ அப்படின்னு சொல்லி சும்மா வந்து சொல்லுவார் இல்லையா, அதையும் காவேரி யோசனை பண்ணி பார்க்குறாங்க. என்ன யோசனை பண்ணி பார்க்குறாங்க, இந்த மாதிரி சொன்னாரே, நம்ம வந்து அவர் நினச்சிட்ருக்கோம், வெண்ணிலாவை சேர்த்து வச்சிடுறதான நியாயம், நம்ம இப்போ தப்பு பண்ணுறோமோ அவர்கிட்ட சொல்லாமல், அவர் ஒரு நாள் வந்து ஏன் என்கிட்ட நீ சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பயங்கரமாக நினச்சி நினச்சி வருத்தப்படுறாங்க. கண்டிப்பாக அந்த கேள்வியை விஜய் கேட்க மாட்டார் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன் கேட்க மாட்டார் அப்படின்னா, ஏன்னா க வெண்ணிலா வந்து போயிட்டாங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா காவேரியும் மனசார அவர் வந்து லவ் பண்ணி அவர் ஏற்றுக்கிட்டார், அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணாலுமே. ஆனால் வெண்ணிலா வந்துட்டால் அவங்கள சரி பண்ணலாம் சரி பண்ணலாம் நல்லா இருக் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் யோசிப்பாரே தவிர, வெண்ணிலா தான் வேணும் நீ வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. காவேரியோட பயம் தேவை.